வணக்கம். உலக போலியோ தினம் அரக்கோணம் ரோட்டரி சங்கத்தினரின் விழிப்புணர்வு பேரணி. பன்னாட்டு ரோட்டரி சங்கம் சார்பில் உலகம் முழுவதும் போலியோ ஒழிப்பு தினம் கடைபிடிக்கப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக அரக்கோணம் நகரில் வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் அரக்கோணம் ரோட்டரி சங்கம் சார்பில் அணிவகுப்பும் விழிப்புணர்வு பேரணியும் நடைபெற்றது. ரோட்டரி சங்கத்தின் தலைவர் மனோகர் பிரபு தலைமை தாங்கி வாகன பிரச்சாரத்தை தொடங்கி வைத்தார். செயலாளர் லட்சுமிபதி வரவேற்றார். போலியோ ஒழிப்பு தலைவர் ஆர். வெங்கட்ரமணன் நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக மணிநாயுடு கலந்து கொண்டு பேரணி தொடங்கி வைத்தார். சிறப்பு விருந்தினராக KPK Prabhakaran கலந்து கொண்டு அணிவகுப்பை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் முன்னாள் தலைவர் மணிகண்டன் மற்றும் பிரதீப், வெங்கட் உள்ளிட்ட தூய்மை பணியாளர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் அரக்கோணம் சங்கம் சார்பில் $100 தொகையை பன்னாட்டு ரோட்டரி சங்கத்திற்கு வழங்கிய போலியோ ஒழிப்பு தலைவர் ஆர். வெங்கட்ரமணனுக்கு அரக்கோணம் ரோட்டரி சங்கத்தின் சார்பாக பாராட்டும் வாழ்த்துக்களும் தெரிவித்தனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.